Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மெத்தடில் நீங்கள் ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு தாராளமாக வந்து ஒரு 7-8 ப்ளவுஸாவது நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ண முடியும். வாங்க அது எந்த மெத்தட் அப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் வந்து நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னா ஒரு லைக் போட்டு பாருங்கள். எத்தனை பேத்துக்கு ஸ்டிச்சிங் பிடிக்கும்னு நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு எப்பயுமே வந்து மார்னிங் வந்தோடனே பார்த்தீங்க அப்படின்னா கட்டிங் ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணாதீங்க. ஏன்னா கட் பண்ணோம் அப்படின்னா நம்ம கொஞ்சம் டயர்டாயிருவோம். ஏன்னா எனக்கு அப்படி தான் வந்து இருக்கும். நான் அதனால் முதல் நாளே வந்து கட்டிங் எல்லாமே வந்து முடிச்சிருவேன். ஒரு நாளைக்கு தைக்கிறதுக்கு ஒரு 5-6 ப்ளவுஸு 7-8 ப்ளவுஸ் இருக்குது அப்படின்னா எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு கட்டிங்கை முடிச்சுட்டு யார் யாரது ஃபஸ்ட்டு வேணும், யார் யாரது நெக்ஸ்ட் வேணும் அப்படிங்கிற அந்த இதில் வந்து அடுத்தடுத்து யாரது டெலிவரி கொடுக்க வேண்டியது இருக்குது அப்படிங்கிறத பார்த்து நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறமே நம்ம வந்து மார்னிங்லேருந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா ஒரு ப்ராப்பரான டைமிங் வந்து வச்சுக்கோங்க. அந்த டைமிங்க்கு ஸ்டிச் பண்ணிவிட்டு அந்த க்ளோஸ் பண்ணுற டைமுமே வந்து ஒரு ப்ராப்பரான டைம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் எமர்ஜென்சியான ஒர்க்கெல்லாம் இருந்ததுன்னா கொஞ்சம் முன்ன பின்ன நம்ம வந்து செஞ்சுக்கலாம். ஆனால் ரெகுலராக ஒரு டைமிங் வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா காலையில் வந்தோடனே வந்து எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நைட் எப்பயுமே வந்து க்ளீன் பண்ணுறது கிடையாது ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு. ஆனால் வந்து மார்னிங் வந்தோடனே வந்து எல்லாமே க்ளீன் பண்ணதுக்கு அப்புறமேலு மிஷின் எல்லாமே தொடச்சிட்டு, ஓவர்லாக் மிஷினு, தைக்கிற மிஷினு, டேபிள் இதெல்லாமே வந்து தொடச்சிட்டு அதுக்கப்புறமே வந்து கட்டிங் எடுத்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ண உட்காந்தோம் அப்படின்னா ஒரு ப்ளவுஸ் எடுக்கும்போதே வந்து இந்த டைமுக்கு எடுக்கிறேன், இந்த டைமுக்குள்ளார அந்த ப்ளவுஸை வந்து முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து நம்ம மைண்டில் வந்து ஃபஸ்ட்டு வச்சுக்கணும். ஏன்னா அது நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா தான் வந்து இப்போ ஒரு எந்த ஒரு டைமிங்குமே இல்லாமல் நம்ம ஒரு ப்ளவுஸு தைக்கிறோம் அப்படின்னா அப்போ நமக்கு அது வந்து கொஞ்சம் முன்ன பின்ன தான் வந்து ஆகும். அதுவே வந்து ஒரு டைம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த டைமுக்குள்ளார இதை முடிக்கணும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துக்கிட்டே இருப்போம். சப்போஸ் ஏதாவது கொஞ்சம் முன்ன பின்ன ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம கணக்கு போட்ட டைமை விடவே அது வந்து கொஞ்சம் முன்னாடி போயிடுச்சு, அதிகமாகிடுச்சு, இன்னும் நம்ம இதை வந்து கம்ப்ளீட் பண்ணல அப்படிங்கிறப்ப அதுக்குள்ளார முடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறப்ப அதுக்காக நம்ம வந்து அந்த வேலையை வந்து செய்ய ஆரம்பிப்போம். இப்படி நீங்கள் வந்து சின்ன சின்ன வேலை ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுனா மட்டும்தான் நீங்கள் வந்து அது வந்து ஒரு நாளைக்கு ஒரு 7-8 ப்ளவுஸ் அப்படிங்கிறது தாராளமாக வந்து ஸ்டிச் பண்ண முடியும். நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா வந்து எனக்கு சாதா ப்ளவுஸுக்கு ஒரு அரை மணி நேரம், 20 to 25 நிமிஷம், 30 நிமிஷம் அந்த மாதிரி வந்து ஆகும். ஒரு பெரிய ப்ளவுஸாக இருந்தாலுமே வந்து அரை மணி நேரத்துக்குள்ளார வந்து நார்மல் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். இதுவே லைனிங் ப்ளவுஸ் அப்படின்னா அரை மணி நேரத்துலேருந்து சின்ன சைஸ்லேருந்து சின்ன ப்ளவுஸ் அப்படின்னா வந்து அரை மணி நேரம், அப்புறம் கொஞ்சம் பெரிய சைஸ் அப்படின்னா 35 நிமிஷம், 40 நிமிஷம், 45 நிமிஷம், 50 நிமிஷம் மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா 50 நிமிஷத்துக்குள்ளார எவ்வளோ பெரிய ப்ளவுஸாக இருந்தாலும் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம் லைனிங் ப்ளவுஸு. அதோட வந்து நமக்கு அந்த சைஸு ப்ளஸ் அதோட கிளாத்தை பொறுத்து தான் வந்து நமக்கு வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு இருக்கும். இந்த மாதிரியான சிந்தட்டிக் கிளாத்தெல்லாம் வரப்போ நமக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப சிரமமாக இருக்கும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இதில் வந்து லைனிங் மூட்டும் போதுமே வந்து நமக்கு சரியாக வந்து அதை மூட்டை வராது. இந்த மாதிரி இதெல்லாம் தைக்கும்போது நான் வந்து எக்ஸ்ட்ராவாக நம்ம அந்த முன்பாகத்தில் ப்ளஸ் போட்ட மாதிரி மேலேருந்து கீழே வரையும், இந்த சைட்லேருந்து அந்த சைடு வரையும் ஃபஸ்ட்டு ஒரு பெரிய லாங் தையல் போட்டுட்டு அதுக்கப்புறமே வந்து நம்ம வந்து சைட் ஜாயின் பண்ணினதுக்கு அப்புறமேலு டாட்ஸ் பிடிச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த டாட்ஸ் பிடிக்கும் போதும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில ப்ளவுஸில் உள் துணி லைனிங்கில் வந்து கரெக்டாக டாட் விழுந்திருக்கும். பேக்கில் வந்து நமக்கு அந்த ஃப்ரண்ட்டு துணி மேல் துணியில் டாட்ஸ் வந்து சரியாக விழுந்திருக்காது, பாதியிலே வந்து கட் ஆகிருக்கும். அந்த துணி வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும். அந்த மாதிரியான மிஸ்டேக்ஸ் எல்லாமே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆனால் நீங்கள் இந்த மாதிரி தையல் போட்டுட்டு அதுக்கப்புறமே ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அதுவே வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறமே நீங்கள் ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு எவ்வளோ நூல் வேணுமோ அந்த நூலை வந்து எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா நூல் தேவைன்னா அதையும் எடுத்துக்கோங்க. கட்டிங் ஒர்க்கை வந்து முதல் நாளே முடிக்கிறப்ப கையோட அதுக்கான நூலையும் அந்த கட்டிங்லேயே வந்து எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா ஒவ்வொரு ப்ளவுஸையும் நம்ம வந்து தைக்கும்போது அந்த நூல் வந்து தேடிட்டு இருக்கிறதுக்கான வேலை வந்து இருக்காது. நம்ம இந்த மாதிரி ஒவ்வொரு இதுலேயுமே வந்து 1 நிமிஷம், 2 நிமிஷம், 3 நிமிஷம் அந்த மாதிரி வந்து சேர்த்து சேர்த்து தான் நமக்கு வந்து அந்த டைமிங் வந்து கொஞ்சம் மீதி ஆகிற மாதிரி இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து கட்டிங் போட்டது முதல் நாள் வந்து ஒரு 5 ப்ளவுஸ் கட்டை போட்டேன். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து அந்த 5 ப்ளவுஸையுமே வந்து முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு இதில் வந்து 2 சாதா ப்ளவுஸு, சாரி 3 சாதா ப்ளவுஸ், 2 லைனிங் ப்ளவுஸ் வந்து மார்னிங் வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே லன்ச் டைமை முடிச்சதுக்கப்புறம் தான் வந்து திருப்பியும் ஒரு 5 ப்ளவுஸ்க்கு வந்து கட்டிங் போட்டேன். 5 ப்ளவுஸு ஒரு கஸ்டமர் தான். அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 4 ப்ளவுஸ் வந்து 1 மீட்டர் பிட்டு, மீதி ஒரு ப்ளவுஸ் மட்டும் வந்து 80 பாயிண்ட் பிட்டு இருந்தது. அந்த ப்ளவுஸையும் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் வந்து எல்லாமே கட்டிங் போட்டு தான் வந்து ஸ்டிச் பண்ண வேண்டியது இருக்குது. அதனால் வந்து சரி கொஞ்சம் கட்டிங் ஒர்க்கை வந்து முடிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக நேற்று பூராமே வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே கட்டிங் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமே வந்து இன்றைக்கி மார்னிங் வந்து ஒரு 10, 10:30 மணிக்கிட்ட தான் வந்து ஷாப் போனேன். போனதுக்கப்புறமே எல்லாமே க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் பண்ணினதுக்கப்புறமேலு இன்றைக்கி சாட்டர்டே சொல்கிறேன், இன்றைக்கி ஒர்க்கில் வந்து க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் பண்ணினதுக்கப்புறம் 10:45 தான் வந்து ஸ்டிச் பண்ண உக்காந்தது. 10:45லேருந்து இப்போ 2:15 வரையும் வந்து நான் கட் பண்ண இந்த 5 சாதா ப்ளவுஸும் வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. முடிச்சதுக்கப்புறமேலு அதை இன்னும் வந்து நமக்கு இதுக்கு வந்து எம்மிங் அண்ட் கொக்கி கட்டுற ஒர்க் இருக்குது. அந்த ஒர்க் வந்து கொஞ்சம் நான் வந்து எங்கள் பொண்ணுக்கிட்ட கொடுத்து வாங்கிக்குவேன். எங்கள் பாப்பா இல்லைன்னா எமர்ஜென்சிக்கு இன்னொரு பொண்ணு இருக்கிறா அப்படி, அதனால் வந்து அந்த ஒர்க்கை மட்டும் நான் வெளியில் கொடுத்துட்றது. ஏன்னா நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து டைமிங் வந்து சரியாக இருக்கும். அதுவும் இல்லாமல் நார்மல் ப்ளவுஸ் எல்லாம் நம்ம வந்து இந்த மாதிரி கட் பண்ணுறப்ப எம்மிங் அண்ட் ஊக்கெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறப்ப நமக்கு வந்து இன்னுமே வந்து டைமிங் வந்து அதிகமாகும். எது எதில் நம்மளோட நேரத்தை மீதி பண்ண முடியுமோ அது அதில் நம்ம பண்ணாதான் வந்து அடுத்தடுத்த வேலையை வந்து பார்க்க முடியும். இதை முடிச்சதுக்கு அப்புறமேலே இன்னும் நெக்ஸ்ட்டு அடுத்த ஆர்டர்ஸ்க்காக நம்ம வந்து கட் பண்ண வேண்டியதாக இருக்குது. இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா ஒரு டைமிங் வச்சு கட்டிங்க்குன்னு தனியான ஒரு நேரத்தை ஒதுக்கிடணும், ஸ்டிச்சிங்க்குன்னு தனியான ஒரு நேரத்தை ஒதுக்கிடணும். நம்ம ஸ்டிச் பண்ணுறப்பவே வந்து பார்த்திங்க அப்படின்னா கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் ரெண்டையும் ஒட்டுக்கா பண்ணோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் வந்து அந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்து பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு சிலர் எல்லாமே ஒரு ப்ளவுஸ் தைக்கிறாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு ப்ளவுஸை தைச்சி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி அதுக்கு எம்மிங் அண்ட் ஊக்கு கட்டிட்டு அதுக்கு அடுத்தது அடுத்த கஸ்டமரோடது இன்னொரு ப்ளவுஸ் வந்து கட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி மெத்தடும் வந்து நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா கட்டிங்னா கட்டிங் பண்ணுங்க, அதுக்கடுத்தது ஸ்டிச்சிங் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அதில் டைமிங் வந்து ரொம்பவே வந்து சேவ் ஆகும். நெக்ஸ்ட்டு வந்து கண்டினியூவாக நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறப்ப நமக்கு அதில் அந்த ஸ்பீடும் வந்து நமக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதுக்காக தான் இப்போ நம்ம வந்து இப்போ தைக்கிறோம் அப்படின்னா மிஷினை விட்டு எதுக்காகவும் எந்திரிக்கவே கூடாது. அந்த தைச்சி முடிச்சதுக்கு அப்புறமேலு தான் வந்து மிஷினை விட்டு எந்திரிக்கணும். இப்போ ஒரு ப்ளவுஸ் எடுக்கிறோம் அப்படின்னா அந்த ஒரு ப்ளவுஸ் கம்ப்ளீட் பண்ணுற வரையும் மிஷினை விட்டு எந்திரிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டை வந்து வச்சுக்கோங்க. நம்ம வந்து வீட்டில் தைச்சாலும் சரி, கடையில் தைச்சாலும் சரி, அப்படி எழுந்து எழுந்து தைக்கிறோம் அப்படிங்கிறப்ப நமக்கு வந்து அந்த டைமிங்கும் கொஞ்சம் அதிகமாகும். ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அந்த கையும் வந்து அவ்வளோ அளவுக்கு ஸ்பீடு வராது, அந்த மாதிரியும் இருக்கும். நான் வந்து எமர்ஜென்சி அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு 10-14 ப்ளவுஸ் கூட வந்து இந்த தீபாவளி டைமில் ஒட்டுக்கா 14 ப்ளவுஸ் வந்து ஒரே ஆளுது கட் பண்ணி வச்சு மார்னிங்லேருந்து நைட் வரையும் வந்து நான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கிறேன். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். நம்ம இந்த மாதிரி ஃபாலோ பண்ணும்போது நமக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கே வந்து அவ்வளோ ஆசையாக இருக்கும். அடுத்தடுத்த வேலை செய்கிறதுக்கும் வந்து தோணும். ஏன்னா ரொம்ப வாங்கி வச்சுட்டு ரொம்ப ப்ரெஷராக இருக்காமல் நீட்டாக எப்படி வந்து நம்ம அந்த வேலையெல்லாம் பண்ணுறது, ஒரு குயிக்கான ஒரு மெத்தடு, அதுவும் இல்லாமல் ஒரு பிளானிங் வந்து கரெக்டாக இருக்கணும். அந்த மாதிரி பிளான் பண்ணி நம்ம வந்து ஒரு வேலையை செய்யும்போது அந்த வேலை நமக்கு வந்து ஒரு பெரிய விஷயமா தெரியாது, ரொம்ப அலைச்சலாகவும் இருக்காது. நம்ம பிளான் பண்ணனதை பிளான் பண்ண மாதிரி நம்ம வந்து பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மெத்தடை நீங்களும் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். நீங்கள் கண்டிப்பாக தாராளமாக ஒரு நாளைக்கு வந்து ஒரு 7-8 ப்ளவுஸ் அது வந்து ஸ்டிச் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் யோசித்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலர் எல்லாமே வந்து ப்ளவுஸே வந்து ஆர்டர்ஸே வர்றதில்ல, அந்த மாதிரி எல்லாம் வந்து ஃபீல் பண்ணுறவங்களும் இருப்பாங்க. ஆர்டர்ஸ் கம்மியாக இருக்குது, நான் நல்லா ஸ்டிச் பண்ணுவேன், யாராவது வந்து எனக்கு கொடுத்தாங்க அப்படின்னா நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு இருக்கிறப்ப அவங்களுக்கெல்லாம் ஆர்டர்ஸே வந்து வராது. ஆனால் வந்து சரியாக தைக்காமல் கொஞ்சம் சோம்பேறித்தனமாக கொஞ்சம் டைம் வந்து இழுக்கடிச்சிட்டு கஸ்டமர் கேட்டால் அந்த டைமுக்கு கொடுக்காம அந்த மாதிரியெல்லாம் இருக்கிறவங்களுக்கு ஆர்டர்ஸ் வந்து நிறைய வர மாதிரி இருக்கும். அப்படி இருக்கிறப்ப நமக்கு கிடைச்ச வாய்ப்பை நம்ம தான் வந்து பயன்படுத்திக்கணும். அதனால் நீங்கள் அப்படி அலட்சியமாகவும் இருக்காதீங்க, ரொம்பவும் ஹார்ட் ஒர்க்கும் பண்ணாதீங்க. லெவலாக வந்து வேலை செஞ்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நம்மளால் எப்பயுமே வந்து தொடர்ந்து இந்த வேலையை வந்து செய்ய முடியும். அதே மாதிரி நமக்கு வந்து கொஞ்சம் இந்த ஃபெஸ்டிவல் டைமில் எல்லாமே வந்து கொஞ்சம் அதிகமான ஒர்க் இருக்க தான் வந்து செய்யும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட்டும் வந்து பண்ணிக்கலாம். நம்ம இருக்கிற இடத்த தேடியே வந்து நமக்கு வேலையும் வரும், வருமானமும் வரும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து இதை நம்ம கரெக்டான ஒரு இதில் கொண்டு போனோம் அப்படின்னா நல்ல ஒரு அமௌண்ட் வந்து நம்ம வந்து மந்த்லி ஆனால் வந்து நம்மளால் வந்து சம்பாதிக்க முடியும். நீங்கள் மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு ரூ. 500 தைச்சி கூட வந்து போதும். மாதங்கண்டா வந்து ஒரு ரூ. 15,000 நம்மளால் இன்கம் வந்து கொண்டு வர முடியும். அவ்வளோ கூட வேணாம், இல்லைன்னா ஒரு 10,000 அந்த மாதிரி கூட நமக்கு வந்தாவே வந்து அதுவே எவ்வளோ ஒரு பெரிய ஒரு விஷயம். இன்றைக்கி இந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்பவே ஹாப்பி. நீங்கள் மறக்காமல் நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.